பாடல்கள் ஆறு இக்கட்ட காலத்தில் உதவுமாறு வேண்டுதல் ஆண்டவரே என் மீது சினம் கொண்டு என்னை கண்டியாதேயும் என் மீது கடும் சீற்றம் கொண்டு என்னை தண்டியாதேயும் ஆண்டவரே எனக்கு இறங்கும் ஏனெனில் நான் தளர்ந்து போனேன் ஆண்டவரே என்னை குணமாக்கியிரலும் ஏனெனில் என் எலும்புகள் வலுவிழந்தது போயின என் உயிர் ஊசல் ஆடுகின்றது ஆண்டவரே இந்நிலை திரும்பும் என் உயிரை காப்பாற்றும் உமது பேரன்மை முன்னிட்டு என்னை மீட்டரளும் இறந்தபில் பின் உண்மை நினைப்பவர் எவரும் இல்லை பாதாளத்தில் உண்மை போற்றுபவர் யார் பெருமூச்சினால் இழைத்தது போனே ஒவ்வோர் இரவும் கண்ணீரில் என் படுக்கை மிதக்கின்றது என் கட்டில் அழுகையால் நடைகின்றது என் கண் வீங்கி போயிற்று என் பகைவர் அனைவரின் காரணமாக அது மங்கி போயிற்று போரே நீங்கள் அனைவரும் என்னை விட்டு அகன்று போங்கள் ஏனெனில் ஆண்டவரின் குரலுக்கு செவி சாய்த்து விட்டார் ஆண்டவரின் விண்ணப்பத்தை கேட்டருளினார் அவர் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார் என் எதிரிகள் யாவரும் வெக்கி பெரிதும் களங்கட்டும் அவர்கள் திடீரென நாணமுற்று திரும்பி செல்லட்டும் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்